கட்சிகளை போல மற்ற அரசியல் கட்சிகளை போல இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை வைத்து அரசியல் செய்யவோ அல்லது அதிலே அரசியல் செய்து தங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்ள வேண்டிய தேவையோ தமிழர் தேசம் கட்சிக்கு கிடையாது ஆனால் ஒரு தார்மீக பொறுப்பு தமிழர் தேசம் கட்சிக்கு உண்டு அது என்னவென்று சொன்னால் உயிர்களை மதிக்கக்கூடியது அரசாங்க இயந்திரம் செயல்படாமல் ஒரு அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவால் ஒரு அரசாங்கத்தினுடைய பிரச்சனையால் இல்ல அரசு அதிகாரிகள் வேலை செய்யாமல் நடந்த விபத்துகளுக்கு மரணங்களுக்கு பலன் தரலாம் நிவாரணம் தரலாம் அதுல நியாயம் இருக்கிறது என்ன பண்ணிருக்கு உடனடியாக கள்ளச்சார கட்டணங்களை அடைக்க பார்க்கிறார்கள்